இன்றைக்கி வீடியோவில் நம்மகிட்ட இருக்க நார்மல் Printer எப்படி ஒரு ஒய்ஃபை Printer மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் பேசிக்கலி இந்த Printer எப்படி வேலை செய்யணும் கான்செப்ட் சொல்லிடுறேன். இப்போதைக்கு இது வந்து ஒரு ஆஃப்லைன் Printer, அதாவது நம்ம யூஎஸ்பி கேபிள் போட்டி அப்புறம் தான் வந்து பிரிண்ட் பண்ண முடியும். இது வந்து நம்ம ஆன்லைன் Printer மாற்றுறதுனால ஒயர்லெஸ்ஸாகவே நம்மளை பிரிண்ட் நம்மளால் வந்து பிரிண்ட் பண்ண முடியும். எந்த ஒரு போட்டு வேணால் நம்ம நெட்ஒர்க்கில் எந்த டிவைஸ்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கோ, ஒரு ஹெட்ஃபோனாக இருந்தால் கூட அதுலேருந்தே வந்து பிரிண்ட் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராஜெக்ட் செய்கிறதுக்கு நம்ம மெயினாக யூஸ் பண்ண போகிறது இந்த Raspberry Pi தான். இந்த Raspberry Pi பற்றின வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா. ஸோ இதில் வந்து நான் ஒரு எஸ்டி கார்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த எஸ்டி கார்டை வந்து நான் எடுத்துகிட்டு இது கூட ஒரு அடாப்டர் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த அடாப்டரில் வந்து நான் எஸ்டி கார்டு வந்து போட்டிக்கிறேன். நீங்கள் எந்த எஸ்டி கார்டு வேணால் போட்டிக்கலாம். மினிமம் வந்து ஒரு எயிட் ஜிபியாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஸோ இது போட்டுனதுக்கப்புறம் இது வந்து நான் லேப்டாப் கூட கனெக்ட் பண்ணிக்கிறேன், ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணேன். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் Raspberry Pi Imager அப்படின்னு வந்து தட்டுங்க. இந்த எப்படி இன்ஸ்டால் பண்ணால் நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த இதுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் போயிட்டு இதில் வந்து நம்ம இந்த ஓஎஸ் வந்து சூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் போய்க்கோங்க. ஸ்டோரேஜில் வந்து இப்போ நம்ம போட்டிருக்க மெமரி கார்டு வந்து காட்டும். எல்லாம் தட்டினதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு வந்து தட்டுங்க. இந்த இடத்துல வந்து எடிட் செட்டிங் தட்டிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களோட ஜெனரல் செட்டிங்ஸ் வந்து காட்டும். ஸோ இதுதான் கொஞ்சம் முக்கியமான விஷயம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஹோஸ்ட் நேம் வந்து நம்ம Raspberry Piன்னு வச்சுருவோம். யூசர் நேம் வந்து நான் யுவான்னு வச்சுருக்கேன். என் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு எது இருக்கோ நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து என்னோடய பாஸ்வேர்டு வச்சுட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் லேன் அப்படின்னு இருக்கும். இந்த ஒயர்லெஸ் லேன் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட wifi detail. So S S I D அந்த இடத்துல வந்து உங்கள் ஒய்ஃபை நேம் போடுங்க அண்ட் உங்களோட ஒய்ஃபையோட எக்ஸாக்ட் பாஸ்வேர்ட் போடுங்க. இப்போ வந்து நான் என்னோடய லேப்டாப்போட ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ அந்த ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து நான் போட்டிருக்கேன். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சர்வீசஸ்க்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல இந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிக்கோங்க. எனேபிள் எஸ்எஸ்ஹெச் அப்படிங்கிற இந்த பாக்ஸு. ஸோ நீங்கள் எனேபிள் பண்ணிட வேண்டியதான். மற்றபடி இது வேறு எதுவும் மாற்ற வேண்டாம். எல்லாம் ஜெனரலாக முடிச்சதுக்கப்புறம் உங்களோட டைம் ஜோன் செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சேவ் தட்டிக்கோங்க. இந்த இடத்துல வந்து இப்போது எஸ் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். இது எல்லாமே மற்றதெல்லாம் அழிஞ்சிரும்னு சொல்லும். ஸோ நம்ம எஸ் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இது ஃபுல்லாக ரைட் பண்ணி முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இது ரைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணோம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மீன்வைல் நான் வெயிட் பண்ணுற நேரம் வந்துட்டு நான் ஆல்ரெடி ஒரு ஃபைல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் அந்த ஃபைல். இதில் வந்து எல்லா காமெண்ட்ஸும் வந்து வச்சுருக்கேன். இந்த காமெண்டில் தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தட்டி பார்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம நிறைய போட்டுட்ருக்கோம். அண்ட் நம்ம Raspberry Pi பொறுத்த வரைக்கும் இதிலே ஒய்ஃபை மாடியூல் வந்து இன்பில்ட்டாக வரும். பட் வந்து ஒரு ஈஸி ஆக்சஸ்க்காக நான் வந்து லேன் கேபிள் வந்து போட்டு போகிறேன். லேன் கேபிள் வந்து நான் என்னோடய மாடல் வந்து டைரெக்டாக எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து இங்கே பிடிக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதுக்கு பவர் வந்து நம்ம டைப் சி யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல லேட்டாக வந்து நம்ம மெமரி கார்டு எடுத்து இதில் போட்டதுக்கப்புறம் பவர் பண்ணணும். நீங்கள் பவர் ஆனில் இருக்கும்போது மெமரி கார்டு போட்டிங்க அப்படின்னா அது வந்து கரப்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒன் மோர் திங், ஸோ இப்போ வந்து நம்ம அது ஒய்ஃபை கூட கனெக்ட் பண்ணுறதுனால இந்த ஒரு இதை வந்து நான் எஸ்எஸ்ஹெச் யூஸ் பண்ணி தான் வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன். ஏன் எஸ்எஸ்ஹெச் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எஸ்எஸ்ஹெச் அப்படின்னா என்னது உங்களுக்கு தெரியாதுன்னா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் கீழே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். எஸ்எஸ்ஹெச்னா என்னென்னு தெரியும். அது வந்து ரிமோட்டாக வந்து நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல வந்து நீங்கள் மைக்ரோ ஹெச்டிஎம்ஐ கேபிள் போட்டி அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்ஐ கேபிள் யூஸ் பண்ணி நீங்கள் மானிட்டர் கூட கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே உள்ள டிஸ்பிளே வந்து உங்களால் பார்க்க முடியும். பட் இதுக்கு நம்ம ஒரு டிஸ்பிளே யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு எஸ்எஸ்ஹெச் வந்து யூஸ் பண்ணுறேன். எஸ்எஸ்ஹெச் எப்படி யூஸ் பண்ணணுன்றது வந்து அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் ஒரு வாட்டி பாருங்கள். அது என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இல்லை எஸ்எஸ்ஹெச் வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் நேராக மானிட்டர் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் கொடுக்குற காமன் எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். கடைசியாக இது கூட இன்னொரு விஷயம் செய்ய போகிறோம். என்னென்னா நம்மளோட பிரிண்டரோட யூஎஸ்பி கேபிள் இது, இதையுமே வந்து நம்ம ராஸ்பெர்ரி பை கூட வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பேசிக்கலி இந்த கான்செப்ட் எப்படி வேலை செய்யும்னா, நம்ம பிரிண்ட் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃப்லைன் Printer, அதில் வந்து ஒய்ஃபை ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இந்த ராஸ்பெர்ரி பையில் வந்து ஒய்ஃபை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால இந்த Printer நம்ம இது கூட கனெக்ட் பண்ணிடுவோம். இது வந்துட்டு ஒரு ஆன்லைன் ஹப் மாதிரி வந்து வேலை செய்யும். ஸோ இது ஆன்லைன்றதுனால நம்ம எந்த டிவைசஸ்லேருந்து வேணால் டாட்டா வந்து இதுக்கு சென்ட் பண்ண முடியும். இது வந்து பிரிண்டருக்கு வந்து சென்ட் பண்ணும். ஸோ நம்மளோட டாட்டா நம்ம இப்போ கம்ப்யூட்டரில் பிரிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா பிரிண்டரில் உள்ள டாட்டா வந்து இந்த ராஸ்பெர்ரி பைக்கு வரும். இந்த ராஸ்பெர்ரி பைலேருந்து இந்த கேபிள் மூலியமாக பிரிண்டருக்கு வந்து போகும். ரைட் பண்ணி முடிச்சோடனே இந்த மாதிரி தான் வெரிஃபையிங் அப்படின்னு வந்து காட்டும். ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ இது ஃபுல்லாக ரைட் பண்ணி முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்து காட்டுது. இங்கே நீங்கள் ஜஸ்ட் கண்டினியூ கொடுத்துட்டு உங்களோட யூஎஸ்பி போர்ட்லேருந்து நம்மளோட மெமரி கார்டு வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் உள்ள மெமரி கார்டை ஜஸ்ட் எடுத்து உங்களோட ராஸ்பெர்ரி பையில் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது போட்டதுக்கப்புறம் நீங்கள் பவர் கொடுத்துக்கலாம் இதில். ஸோ பவர் கொடுத்துட்டு இங்கே லைட் எரிய ஆரம்பிக்கும். ஸோ இது பூட் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இங்கே வந்து நான் என்னோடய லேப்டாப்போட ஹாட்ஸ்பாட் தான் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ ஏதாச்சும் டிவைஸ் கனெக்ட் ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து எனக்கு கனெக்டட் டிவைசஸோட லிஸ்ட் வந்து காட்டும். ஓகே, இப்போ வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம செட் பண்ண ஹோஸ்ட் நேம் அதான் வந்து இங்கே காட்டுது. அப்புறம் அதோட ஐபி அட்ரஸ் வந்து காட்டுது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஐபி அட்ரஸ் வந்து ஜஸ்ட் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கமாண்ட் ப்ராம்ப்ட் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணோன்னே இதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நான் சொல்கிற கமாண்ட் வந்து அப்படியே தட்டுங்க. ஸோ இது வந்து நான் வச்ச யூசர் நேம் உள்ள யுவா அப்படின்றது, அப்புறம் ஆட் போட்டு நம்மளோட ஐபி அட்ரஸ் வந்து பின்னாடி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து கண்டினியூ பண்ண மாதிரி கேட்கும். நீங்கள் ஜஸ்ட் எஸ் அப்படின்னு வந்து கொடுத்துட்டு என்டர் தட்டுங்க. ஸோ இப்போ வந்து பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்கள் முதல்ல வச்ச பாஸ்வேர்ட் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுக்கு கீழே பேர் கிடச்சுன்னா இது வந்து கனெக்ட் ஆச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம் தான். அது எல்லாத்தையும் காப்பி பண்ணி ஒன்று ஒன்றா போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த லைன் இருக்குது, இதை வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கலாம்.
ஸோ இது பேஸ்ட் பண்ணோன்னே ஜஸ்ட் என்டர் கொடுங்க. அது ஒன்று ஒன்றா இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து இது ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிச்சு. இப்போது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் உள்ள லைனை வந்து காப்பி பண்ணி ரன் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு இது முடிஞ்சிச்சு. அகெயின் வந்து அதுக்கு அடுத்து உள்ள லைன் இது. ஸோ இந்த லைனையும் வந்து காப்பி பண்ணி நம்ம ரன் பண்ணலாம். ஸோ இதேமாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு இதையும் நான் எடுத்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு எதாவது எரர்ஸ் வருது இந்த மாதிரி ரன் பண்ணும்போது அப்படின்னா ஜஸ்ட் வந்து சூடோ ஏபிடி அப்டேட் அப்படின்ற இந்த காமெண்ட் கொடுங்க. இது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் அகைன் ட்ரை பண்ணால் வந்துடும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் சூடோ ஏபிடி அப்கிரேட்னு ஒரு காமெண்ட் இருக்குது. ஸோ அதை கொடுப்போம். ஸோ இது ஃபுல்லாக ரன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போ அகைன் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த ஓட்டோ கான்ஃப் அந்த ஃபைலில் அந்த காமெண்ட் வந்து கொடுத்தோன்னே மற்றது எல்லாமே கீழே வந்து உங்களுக்கு காட்டும் ரிசல்ட்டு. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு காமெண்ட் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் இந்த செகண்ட் ஸ்டெப் வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இப்போ வந்து தேர்ட் ஸ்டெப் போகிறேன். அண்ட் இப்போ லாஸ்ட் இந்த காமெண்ட் போடும்போது வந்து நீங்கள் ஆக்சுவலி எதுக்காக இதை பண்ணுறோன்னா நம்ம வந்து இது ரிமோட் அக்சஸ் அப்படிங்கிறதுக்காக இந்த காமெண்ட் போடுறோம். இந்த இடத்துல வந்து யூசர் நேம் இடத்துல வந்து உங்களோட பேர் வந்து நீங்கள் போடணும், நீங்கள் என்ன யூசர் நேம் வச்சிங்க அப்படின்னு. ஸோ இப்போது நான் வந்துட்டு யுவா அப்படின்னு வச்சேன். ஸோ நான் அதை போட்டுக்கிறேன். ஸோ நான் என்டர் தண்ணோடனே இப்படி வந்துடும். அவ்வளோதான் இந்த ப்ராசஸ். ஸோ இப்போ உங்களோட Printer அக்சஸ் பண்ண முதல்ல உங்களோட ராஸ்பெரி பையோட ஐபி அட்ரஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு ரெண்டு இதை வச்சுட்டு சிக்ஸ் த்ரீ ஒன் அப்படின்னு வந்து தட்டுங்க. தட்டிட்டோன்னே என்டர் தட்டுங்க. ஸோ இது லோட் ஆனோடனே இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு வரும். இப்போ ஜஸ்ட் நம்ம Printer செட்டப் பண்ண போதும். அட்மினிஸ்ட்ரேஷன் போங்க, ஆட் Printer தட்டிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து காட்டும். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். இப்போது இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் அட்வான்ஸ் கிளிக் பண்ணிட்டு இந்த இதை வந்து தட்டிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து ஆட் Printer தட்டுங்க. இந்த இடத்துல வந்து உங்களோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் மூலம் செட் பண்ணிங்க இல்லையா, அதை போடுங்க. இதை போட்டோன்னே நீங்கள் சைன்இன் வந்து தட்டலாம். ஓகே, இப்போ வந்து லோக்கல் பிரிண்டரில் வந்து நீங்கள் யூஎஸ்பி போட்டி இருக்க Printer வந்து காட்டும். என்னோடய வந்து Canon G two zero one zero series. நான் இதை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது ஒய்ஃபை பிரிண்டர்ஸ் இருக்குது அப்படின்னா கூட இந்த இடத்துல வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஜஸ்ட் கண்டினியூ கொடுத்துட்டு இங்கே வந்து பேர் அந்த மாதிரிலாம் கேட்கும். ஷேர் this printer அப்படின்ற பாக்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. அகெயின் கண்டினியூ தட்டிட்டு இப்போ தான் வந்து நம்ம நம்மளோட Printer மாடலை வந்து சூஸ் பண்ணோம். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் ஸ்க்ரோல் பண்ணி என்னோடய பிரிண்டரோட சீரீஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ என்னோடய வந்து ஜி டூ தௌசண்ட் சீரீஸ். ஒருவேளை இந்த Printer உங்களுக்கு காட்டலை அப்படின்னா நீங்கள் இங்கே போய்ட்டு சூஸ் ஃபைல் கொடுத்து பிபிடி ஃபைல் இருக்கும் பிரிண்டரோட, அதை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே கொடுத்ததுக்கப்புறம் ஆட் Printer தன்னோடனே இந்த இன்டர்ஃபேஸ் வரும். இதில் நீங்கள் டிஃபால்ட்டான சைஸ் எதாவது வைக்க போகிறீங்கன்னா மாற்றிக்கலாம். பட் இதில் ஓ டிஃபால்ட்டாக வரதே ஓகேவாக தான் இருக்கும். So just set default option கொடுத்துருங்க, அவ்வளோதான், இது சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு காட்டும். இப்போது இந்த இடத்துல வந்து பிரிண்டர்ஸ் கீழே மெயின்டெனன்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு பிரிண்ட் டெஸ்ட் பேஜ் அப்படின்னு தட்டுங்க. ஸோ இப்போ வந்து இது அனுப்பிடுச்சுன்னு வரும். இங்கே வந்து அதோடய ஸ்டேட்டஸ் வந்து காட்டும். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய இது வந்து பிரிண்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் இது கூட மட்டும் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் அந்த பிரிண்டரோட ஒயரை. ஸோ இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒய்ஃபையாக தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஆக்சுவலி இங்கே என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம பிரிண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். அதுதான் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கு. யூஸ்வலி கலர்ஸ்க்கு நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் கீழே வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்கோம். சரி, இந்த விஷயத்தை எப்படி நம்ம நார்மலாக நம்ம லேப்டாப்பில் வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிரிண்டர்ஸ் அண்ட் ஸ்கேனர்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கோங்க. போனோன்னே இந்த இடத்துல ஆட் டிவைஸ்ன்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ லோட் பண்ணிட்டு நம்மளோட இங்கே காட்டும் ஆட் ரெஸ்பெரி பைன்னு காட்டும். ஸோ அதை வந்து ஆட் டிவைஸ் கொடுங்க. ஸோ அதை கனெக்ட் பண்ணி லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த ரெஸ்பெரி பை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆன்லைனில் வேலை செய்கிறது. இந்த மாதிரி வெறும் Canon two G two zero one zero series இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து யூஎஸ்பி கனெக்ட் பண்ணி வேலை செய்கிறது. ஸோ நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெஸ்பெரி பையில் வச்சு காட்டுறோம். ஸோ அதை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நான் ஷோ பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ வந்து இன்ஸ்டாலிங் காட்டுச்சு, அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெடி அப்படின்னு காட்டுது. ஸோ இங்கே ஆல்ரெடி நான் ஏகே ஒன்று ஆட் பண்ணதால இங்கே வந்து காப்பி ஒன் காட்டுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு வேர்ட் ஃபைல் வந்து திறக்கிறேன். ஸோ இந்த வேர்ட் ஃபைல் வந்து ஜஸ்ட் ப்ரீ பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபைல்ஸ் போயிட்டு ப்ரிண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து காட்டும் நம்மளோட இப்போ உள்ள Printer பேர், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அது கனெக்ட் பண்ணோம், கனெக்ட் பண்ணதால் ரெடின்னு காட்டுது. இப்போது நீங்கள் பேப்பர் சைஸ் மாற்ற போகிறீங்க, மார்ஜின் எதாவது மாற்ற போகிறீங்கன்னா மாற்றிக்கலாம். நான் எல்லாம் ஓகேன்றதை ஜஸ்ட் பிரிண்ட் தட்டுறேன். ஸோ இது பிரிண்ட் தட்டினா அது பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இதோட ஸ்டேட்டஸ் நீங்கள் செக் பண்ணுறதுனா முதல்ல நம்ம வச்சுருந்த இந்த இடத்துல போய் பார்க்கலாம். இங்கே ஜாப்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஜாப்ஸ்லாம் இப்போ இருக்குது அப்படின்றது வந்து காட்டும்.
ஸோ இப்போ வந்து இது ப்ரிண்ட் பண்ணிடுச்சு, நான் காட்டுறேன். ஸோ இதுதான் நம்ம வந்து முதல்ல அங்கே வச்சுருந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து இது ஒயர்லெஸ்ஸாகவே வந்து ப்ரிண்ட் பண்ணிட்டோம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ. நம்ம வந்து ஒரு நார்மல் ஒய்ஃப் ஆன்லைன் Printer எப்படி ஒய்ஃபை பிரிண்டராக மாற்றுறதுன்னு வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு, டவுட் எதாவது கேட்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.